புனிதா அவர்கள் மட்டும்தான். இப்போ யாரோ ஒரு லேடி வந்திருக்காங்க பனகல் பார்க்கலன்னு ஐயா சொன்னார்.
இல்லை, சும்மா வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு வாரம் தான் வந்தாங்க, இன்னும் வரல.
அப்படியா, ஒன்றும் இல்லையா? அந்த மாதிரி எடுத்து நடத்துறதா சொன்னாங்க.
இல்லை, லேடி சும்மா வரட்டார்.
அது என்ன எதுன்னு தெரியல. ஆக எதற்காக சொல்லுறேன்னா, ஒரு ஆண் வந்து எதையும் தலைமை தாங்கி நடத்துவதற்கு ஏதுவாக முடியும் சூழ்நிலை அப்படியான ஒரு பெண் நடத்துவது என்பது சாதாரண ஒன்று அல்ல. அந்த வகையிலே இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நானும் வருகிறேன் என்று உறுதி தந்து வருகை தந்திருக்கின்ற மேற்கொண்டு மகளிர் தினம் 8ஆம் தேதி மார்ச் 8 போச்சு. மற்ற அமைப்பெல்லாம் இன்னும் கூட மகளிர் தினத்தை கொண்டாடி வருகிறது. மற்ற அமைப்பெல்லாம் மகளிர் தினத்தை கொண்டாடுகிறது. இந்த பயிலரங்கத்தை பொறுத்தவரையில் மகளிருக்கு சில பொறுப்புகளை தந்து கொண்டாடுகிற சூழ்நிலையை இந்த அதுதான் அமைப்பாளர் என்ற அந்த வகையிலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய துணை அமைப்பாளர் கவிஞர் சேதுராமன் அவர்கள், ஐயா ஐயா ஜோதிமணி ஐயா, சிறப்பாக சுற்றி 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 ரொம்ப அந்த எண்ணமும் அந்த இதய துடிப்பும் பல பயிலரங்களுக்கு பயணம் செய்து அதை மிக சிறப்பாக செய்து வருகின்ற மரியாதைக்குரிய ஐயா ஜோதிமணி அவர்கள். ஐயா பேசும் முதல்ல ஒரு ரெண்டு அணுக்கள் தான் சொன்னீங்க. என்னுடைய இது red blood corpuscles, white blood சிவப்பு அணுக்கள், இதுதான்.
அணுக்கள் அணுக்கள்
இதை தான் பிரதான தட்டணுக்கள்னு ஒன்று இருக்கு.
இருக்கு. ஆமாம்,
3 அணுக்கள் இருக்கு.
கரெக்டாக.
தட்டணுக்கள் எதற்காக இருக்கிறதுன்னா, நோய் தடுப்பது. வெள்ளை அணுக்கள்னாவே நோய் வந்துடும், அப்படியே வந்துடும், நோயை தடுக்க முடியாது. அதனால தான் நிறைய பேர் தட்டணுக்கள் எதற்காக தெரிஞ்சதுன்னா முதல்ல இது பண்ணிக்கலாம்.
பிளேட்லெட்ஸ்.
தட்டணுக்கள்னா ஒரு அடிப்பட்ட விபத்துலையோ எதுலையோ ஒரு அடிபட்டதுன்னா ரத்தம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். தட்டணுக்கள் குறைந்து போனால், இல்லாமல் போனால் அந்த ரெட்டு நம்பர் அது நல்லா மறுத்து போச்சுன்னு சொல்றேன்ல, ரத்தம் நின்று போச்சுன்னு, இதை நிறுத்துவது என்ற அணுக்கள்னா தட்டணுக்கள் தான். அதான் அதுவும் மிக உயிர் காப்பதற்கு மிக முக்கியமான. ஆக ரத்தத்தில் 3 அணுக்கள் இருக்குது. ரெட் பிளட் கார்பஸ்கள் சிவப்பு அணுக்கள், ஒயிட் பிளட் கார்பஸ்கல்ஸ் தட்டணுக்கள் என்பது 3. அது சொல்லிட்டு நான் வந்து எங்களுக்கு தெரியும், பெரம்பூர் பயிலரங்கத்தினுடைய அமைப்பாளர் என்ற நந்தகோபால் என்று அழைப்பார்கள். இந்த வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா ஜோதிமணி ஐயா, இணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய தமிழ் சேதுராமன் ஐயா, பேர் எனக்கு தெரியல, நடராஜன் அவர்,
நடராஜன். நடராஜன்.
சயின்டிஸ்ட்.
மரியாதைக்குரிய அந்த மூலிகை அவர் தான் கிட்ட இருந்து ரொம்ப அப்போல்லாம் நாங்கள்லாம் வந்து இணை அமைப்பாளராக இருக்கும்போது பல முறை போய் அந்த பயிலரத்தை இப்போ அவங்க அதே நேரத்தில் இணைய அமைப்பு அது நடத்துறதுனால போக முடியாமல் பல்வேறு சூழ்நிலையாக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய நண்பர் திரு மோகன்ராஜ் அவர்களை வருக வருக என எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றதற்காக இந்த நாள் என்னுடைய இனிய நாளாக கருதுகிறேன்.
மூணு.
வாரம் ஒரு தலைப்பு, தலைப்பு ஒட்டி பேசுவது சிறப்பு.
ஆ.
அதுதான் தலை சிறந்த திருவிக பயிலரங்கத்தின் பொறுப்பு என்று தொடங்கிதான் பல தலைவர்களை பற்றி, பல்வேறு தலைப்பை ஒட்டி தேசத்தை பற்றி, தேசிய கொடியை பற்றி, தியாகிகளை பற்றி, பொது அறிவை சார்ந்து உலக நடப்புகளை எல்லாம் சார்ந்து பல்வேறு தலைப்புகளை தொடர்ந்து பேசி வருவதெல்லாம் ஐயாக்கெல்லாம் தெரியும்.
அடா அடா அடா, கலக்குறீங்க போங்க.
அந்த வகையிலே இந்த வாரம் என்பது அதாவது தாழ்வு மனப்பான்மை கூடாது என்கின்ற மிக அடிப்படை, ஒரு மனிதன் முன்னேற விடாமல் செய்வது தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்த எந்த மனிதன் முன்னுக்கு வந்ததில்லை. முன்னுக்கு வந்தவர் அத்தனை பேர் தாழ்வு மனப்பான்மை தூக்கி எறிந்தவர்கள் தான். ஆக தாழ்வு மனப்பான்மை என்பது தவிர்க்கப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது. அது வந்து தவிர்க்க தூள் தூளாக பட வேண்டியது தாழ்வு மனப்பான்மை. அச்சம். அதெல்லாம் ஒருத்தர் யாருன்னா இது பண்ண சொன்னோம்னா நம்ம ஃப்ரீயா பேசலாம். இது ஒரு பயிலரங்கம், கருத்தரங்கம் மாதிரி.
பேசுங்க பேசுங்க.
ஆக ஏதாவது ஒன்று சொல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க, அச்சமா இருக்குதுங்க, வெட்கமா இருக்குதுங்க, கூச்சமா இருக்குதுங்க, இதெல்லாம் வந்து தாழ்வு மனப்பான்மையின் தோழிகள் என்று சொல்லலாம். அந்த தோழிகள் நல்வழி காட்டவே மாட்டார்கள், அவர்களை முன்னிட்டு படுகுழியில் தள்ளி விடுவார்கள் என்ற எதை ஒன்றும் சந்திப்பதற்கு நாம தயாராக இருந்தோம்னா நிச்சயமாக அந்த இடத்துல வெற்றி பெறவும் முடியும். தோல்வி பெற்றாலும் பரவாயில்லை. அதனால தான் போட்டியில் கலந்து கொள்ளாதவர்களை விட கலந்து கொண்டு தோல்வி பெற்றவர்களே அது மெச்சத்தகுந்தவர்கள். அதனால தாழ்வு மனப்பான்மை கூடாது என்பதுதான். தாழ்வு மனப்பான்மை எந்த மனிதரையும் தலையை சாய்த்து விடும், அவருடைய தகுதியை குறைத்து தரையில் வீழ்த்தி விடும் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. கருத்தரங்கத்துக்கு போறோம்னா அந்த கருத்தரங்கத்தில் அவர் என்ன நினைச்சு போறார், இவர் என்ன நினைச்சு போறாரு, இந்த இடத்துல எதனா நினைச்சுக்கிட்டும் திருத்திக் கொள்ளலாம். ஆக அவ்வளவுதான், தவறு இருந்தா திருத்திக் கொள்ளலாம். அதை மாதிரி தன்னுடைய கருத்துக்களை எடுப்பாக எடுத்து வைக்கின்ற வாய்ப்பை நாம் பெறுவதனால் பெற்றே தீர வேண்டும். எந்த இடத்துல நம்ம கருத்தை பதிவு செய்ய வேண்டும், பதிவு செய்தே தீர வேண்டும். போற்றுபவர் போற்றட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும். ஏற்றது ஒரு கருத்து என்னதென்றால் எடுத்து வைப்பேன், ஏற்பதும் ஏற்பாதும் அவரவர் விருப்பம். அது என்னுடைய கருத்தை நீங்க ஏற்காத போகலாம், அதை பத்தில எடுத்து வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்றுதான் இந்த தாழ்வு மனப்பான்மை என்ற இரும்பு கதை உடைக்கின்ற ஒரு இது. ஒரு வகுப்புல ஒரு பல மாணவர்கள் இருந்தார்கள். பல மாணவர்கள் ஆங்கிலத்துல மிக சிறப்பாக அப்படி பேசினே வந்து ஒரு ஆசிரியர் மட்டும் ஒரு மாணவன் மட்டும் ஒதுங்கி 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 அப்படியே இருக்கும்பொழுது அந்த மாணவரை வச்சு எல்லாருமே நல்லா ஃப்ரீயா இது பண்றாங்க, நீ ஏன் பேச? இல்லை ஐயா, எனக்கு ஆங்கிலத்துல பேசுறதுக்கு பயமா இருக்குது, அச்சமா இருக்குது. அப்படின்னு. எதுக்கு அச்சம்? அந்நிய மொழி தானே, தவறு தப்பா பேசுனா தப்புன்னு தான் சொல்லுவாங்க, அதுதான் திருத்துவதற்கான வழி. ஆனா தப்பை திருத்திக் கொள்வதற்கு தான் சரியான வழி. அதை பத்தி கவலைப்படக்கூடாது. எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் ஏன்பா அந்த மாதிரி தனியா இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்ப அவர் சொல்றாரு, தாய்மொழியில் தான் தவறு செய்யக்கூடாது. தாய்மொழின்னா நம்ம தமிழ், அதுல தவறு செய்யக்கூடாது என்பதுதான் சரியானது. இது அந்நிய மொழியில் தவறு செய்தால் என்ன, எனக்கு குடியா மூழ்கிவிடும். அந்நிய மொழி என்பது ஆங்கில மொழி. ஆங்கிலத்துல நம்ம தவறு செய்தால் தவறு இல்லை, திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அப்போ ஒரு கருத்து ஒண்ணு சொல்றாரு, வெள்ளைக்காரர்கள் நம்முடைய தியாக தலைவர்கள் எல்லாம் கொலை செய்தார்.
நம்மால வெள்ளைக்காரனை கொலை செய்யவில்லைன்னாலும் அந்த வெள்ளைக்காரன் மொழியாவது குறைந்தபட்சம் கொலை செய்வோம் தவறாக பேசி என்று சொல்கிறார். அதுதான் அது நாட்டுப்பற்று. அதாவது தவறு செய்வதற்காக அதை ஆதரவு தெரிவிப்பது அல்ல. தவறு செய்தாலும் அல்ல அந்நிய மொழியில் ஆங்கிலத்தில் தவறு பேசினாலும் கவலைப்பட தேவையில்லை என்ற நாட்டுப்பற்றை ஒட்டிய கருத்தாக தான் நான் அதை கருதுகிறேனே தவிர தவறாக பேசுவதற்கு அவரை ஆதரிக்கிறேன் அந்த இல்லை. ஆக வாங்க வாங்க வணக்கம். ஆக நேற்றைக்கு வந்து இந்த உதயகுமார் அவர்கள், ஐயா வணக்கம் ஐயா,
வாங்க வாங்க வாங்க, களை கட்டுது களை கட்டுது.
நேற்று தான் சொன்னேன் சரி வருகை தந்திருக்கிறீங்க
வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
ஐயா, வணக்கம் உட்காருங்க. அது மாதிரி நேற்றைக்கு போய் சொன்னேன். முதல்ல நம்மளுடைய காந்தியினுடைய துணைவியார், அதான் முதல் கூட்டம் அந்த தாழ்வு மனப்பான்மை நேற்றுக்கு அவருக்கும் சொன்னார், அண்ணா நீங்க வந்தது பார்த்து நல்லா இருக்கும். தாழ்வு மனப்பான்மை. ஆனால் காந்தியாரனுடைய தேசத்தந்தை, காந்தியாரனுடைய துணைவியார் கஸ்தூர்பா காந்தி என்பது எல்லோருக்கும் தெரியும். 13 வயதிலேயே பள்ளி படிப்பு கூட அவ்வளவா இல்லாத திருமணம் செய்து கொண்டு அந்த காலத்தில் அதெல்லாம் நடந்தது. அவங்களும் ஆங்கிலம் பேச, அவர்களுக்கு 4 மகன்கள். இடைச்செருகலாக ஒரு தலைப்பை பற்றி பேசுவது, பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்வது பயிலரங்கம் நமக்கு கொடுத்த பயனாக நாம் கருதுவோம். 4 மகன்கள், அதெல்லாம் அவங்களெல்லாம் தெரியும். ஹரிலாலு, மணிலாலு, ராமதாசு, தேவதாசு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு 4 மகன்கள். இது ஒரு செய்தி. நம்ம காந்திக்கு 4 மகன்கள் என்று அப்படி இருக்கும்போது காந்தியை விட அவருடைய மனைவி 6 மாதம் வயதில் பெரியவர். இந்த செய்திகள் நம்ம 6 மாதம் அவங்க பெரியவர். ஒரு அக்டோபர் 2 பிறகுதாங்க, அவங்க மார்ச்ல பிறந்தவங்க, 6 மாதம் பெரியவர் கஸ்தூர்பா காந்தி. எதுக்குன்னா ஒரு தகவல்களை நம்ம மண்ணில் புதைக்கப்பட்ட பொருளை தோண்டி எடுக்கும் போது அந்த பொருளோடு மண்ணும் ஒட்டி வரும். அதுபோல ஒரு தலைப்பை பற்றி பேசும்போது பல செய்திகளும் ஒட்டி வருகிற செய்திகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உங்கள் முன் பதிவு செய்கிறேன். அப்படி அந்த அம்மா வரும்பொழுது இங்க சென்னைக்கு வந்திருந்தாங்க கஸ்தூர்பா காந்தி. வந்துவிட்டு சேலத்துக்கு போகிறாங்க. பெண்கள் பொதுவாகவே எதன் மீது நாட்டம் கொள்வார்கள் என்று சொல்லுவோம். புடவை சேலை செய்வாங்கலாம். சேலத்துல போயிட்டு சேலைக்கு சாயம் ஏற்றுகின்ற தொழிற்சாலைக்கு போறாங்க. சாயம் ஏற்றுகிற தொழிற்சாலைக்கு போறோம். நாமெல்லாம் போனோம்னா ஒரு தொழிற்சாலைக்கு போவோம். அவங்க சாயம் ஏற்றும் போது அப்பொழுது பக்கத்துல ராஜாஜி அவர்கள் இருக்கிறார். அவர் தான் கூட்டின்னு போறாரு. போடும்போது கேட்கறாங்க, இந்த கலர்லாம் பார்த்து வந்து அந்த மாதிரி ஆங்கிலம் எல்லாம் ஒன்றும் தெரியாது. This colour கோ கிராமர், அதாவது இலக்கணம் இளம் இல்லை கிராமட்டிக்கு இங்கிலீஷ் அந்த இதுவே இல்லாம கிராமர்ல this colour கோ என்று கேட்கிறார். ஒண்ணுமே இல்லை. அப்போ ராஜாஜி மிக அறிவில் செறிந்தவர், ஆங்கில புலமை பெற்றவர், லீடிங் லாயர். அப்பா வச்சார் சேலத்துல. அவர் என்ன சொல்றார், this colour no கோன்ற. சுற்றி இருக்கின்ற தொழிலாளர்களாம் சிரிப்பார்களே, இவருக்கு அந்த இவருக்கு கூட ஆங்கிலம் தெரியவில்லை என்று யாரும் நினைப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த தாழ்வு மனப்பான்மை, மற்றவர்கள் சிரிப்பார்களே, தன்னை கேலி செய்வார்கள் என்ற எண்ணம் இல்லாமல் புரியாத கஸ்தூர்பா காந்திக்கு புரிகின்ற அந்த ஆங்கிலத்தில் அவர் எடுத்து சொல்கிறார். This colour கோன்னு கேட்கறாங்க, போயிடுமான்னு கேட்கறாங்க. அந்த மாதிரி this colour no go.
அங்கதான் மிக முக்கியமான சரி என்பது தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் அதை தெரிய வைக்க வேண்டும்னா கஸ்தூரிபா காந்திக்கு தெரியாம போயிடும். ஆனா கஸ்தூரிபா காந்தி தெரிந்த ஆங்கிலத்தில் அதை புரிய வைத்திருக்கிறது தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சுற்றி இருப்பவர்கள் என்னை நினைப்பார்கள் என்ற அந்த தாழ்வு மனப்பான்மை கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட கருத்துக்கள்.
அவ்வளோதான்.
ஆக ஆனரபிள் சீனிவாச சாஸ்திரி ஐயங்காருக்கு நமக்கு காந்தி தேசத்தந்தை காந்தி அவர் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை படித்து விட்டு அவரை பார்த்துட்டு உடனே திருப்பி அவர் கடிதம் எழுதுகிறார். என்னன்னா, உங்களுடைய கடிதத்தில் நிறைய தவறுகள் இருக்கிறது. காந்திக்கு தவறு செய்தால் சுட்டி காட்டுகின்ற அந்த மனிதர்கள்லாம் அந்த காலம் அவங்க தான் உண்மையிலே சுடரொளி, நாம இல்ல. காந்தி தவறு செய்தாலும் நெற்றி கண்ணு திறத்தாலும் திறந்த மாதிரி காந்திக்கே கடிதம் எது, உங்க கடிதத்துல இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுத காந்தி அது கடிதப்பட்ட உண்மைதான். அதுதான் தேசத்தந்தை உண்மைதான். நிறைய தவறுகள் இருக்கலாம். இது போல 1000 கடிதங்கள் என்னிடம் இருக்கிறது. எனவே நீங்கள் நேரம் ஒதுக்கி உதவியாளராக வந்தாலோ எனக்கு உதவி செய்வதற்காக வந்தாலோ இந்த கடிதங்கள்லாம் திருத்தி தந்தீர்கள் நன்றாக இருக்கும் என்று அவர் சொன்னார் என்று சொன்னால், தன்னுடைய தவறை ஒற்றுக்கொள்ளும் போது அது தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று நினைத்த தேசத்தந்தை அவர் தான் காந்தி தான் தேசத்தந்தையாக மாறினாரே ஒழிய அவரை தவறை திருத்திய அது சீனிவாச சாஸ்திரி, ஆனவர் சீனிவாச சாஸ்திரி யார் என்றே நிறைய பேருக்கு தெரியும். நம்மளாம் படிச்சிருக்கோம்.
அவரோட பிஏ நினைக்கிறேன்.
சரி, படிச்சிருக்கோம்.
அவர் பிஏ தானே சார்? காந்தி இல்லையா?
அவர் வந்து குமாரசாமி தான் அவர் வேறு. இவர் ஆனரபிள் மிகப்பெரிய ஆங்கில புலமை பெற்றவர். அந்த காலத்துல மிகப்பெரிய பிரபலமானவர் ஆனரபிள் கோல்டன் டங்கு ராம லட்சுமி சாமுல்யா ராம் சாமி இது மாதிரிலாம் அந்த ஆளுமை உள்ளவர்கள். ஆனால் எதற்காக இங்க சொல்லுகிறேன், காந்தி தன் தவறை தவறு தவறு என்பதை ஒத்துக்கொள்ள மறுத்தால் தான் அது தவறு. ஆனால் ஒத்துக்கொள்ளுகிறார் என்பது அந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாமல், அப்படி மனப்பான்மை அவர் பெற்ற காரணத்தினால மகாத்மா காந்தியாக மாறினார் என்பதுதான் நம்ம சொல்ல வர செய்தி. ஆனால் அவர் தவறை திருத்தியவர் யாரும் தேசத்தந்தை இல்லை, தேசத்துக்கு யாருக்கும் தெரியல. ஆனால் தவறை ஒற்றுக்கொண்டவர் தான் தேசத்தந்தையாக மாறினார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது போலதான் ஜவஹர்லால் நேரு பிரதமருக்கு பிறகு அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக வந்தார். 1964 அவர் இறந்து போன பிறகு வந்தவர் மிக மிக குள்ளமாக, உயரம் குள்ளமாக இருப்பார். அவர் தான் லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம், பத்திரிகையில பார்த்துருக்கிறோம். சின்ன வயதுல அவர் பல வெளிநாடுகளுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்த பிறகு இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு என்பது சாதாரண ஒன்று அல்ல. பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில கூட யார் வேணாலும் பேசிக்கிறாங்க. ஆனா பத்திரிகையாளர்கிட்ட ஏன்னா சிலந்தி வலை போல சிக்கலான கேள்விகளை கேட்டு அவர்கள் வாயிலிருந்து வார்த்தைகளை வர வைத்து அவர்களை சிக்கலில் ஆழ்த்திவிடக்கூடிய ஆற்றல் பத்திரிகையாளர்கள் உண்டு. அவர் அதே சிந்தனையில வருவாங்க வாழ்த்துவதற்கு என்பதில் அவர்கள். அது போல லால் பகதூர் சாஸ்திரி வந்து, நீங்க வந்து பல நாடுகளெல்லாம் போயிட்டு வரீங்களா, அந்த நாடுகள் எல்லாம் எப்படி சந்திக்கிறீங்க, தலைவர்கள்லாம் உயரமாக இருப்பார்களே, எப்படி சந்திப்பீர்கள் என்று கேட்கும்போது அது இவரை மனசு புண்படுற மாதிரி கேட்கறாங்க பத்திரிகை. ஏன்னா இவர் குள்ளமா இருக்கிறாரு, எப்படி? அவர் தான் சொல்றாரு, நான் மிக குள்ளமானவன், என்னை சந்திக்கின்ற தலைவர்கள் உயர்ந்த தலைவர், வெளிநாட்டு தலைவர் யாராக இருந்தாலும் என்னிடம் குனிந்துதான் பேச வேண்டும்.
தான் பேச வேண்டும்.
ஆ.
அங்க பாருங்க, கேள்வி அப்படியே வளைச்சி பத்திரிகையாளரை அந்த மனதை தொலைச்சு அவர்கள் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மை தனக்கு இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக சொல்கிறேன்.
வளர்ச்சி
அவர்கள் எவ்வளவு உயரம் இருந்தாலும் நான் உயரமாக போறதில்லை அவர்கள் நிலைக்கு. ஆனால் அவர்கள் தான் என்னிடம் குனிந்து பேச வேண்டும் என்கின்ற, அதான் எதிரி விடுகிற அம்பை அப்படியே வாங்கி அதே அம்பை கூட எதிரி மீது செலுத்தி வீழ்த்துகிற ஆற்றல் சிலருக்கு மட்டும்தான் உண்டு என்பதுதான் லால் பகதூர் சாஸ்திரி. ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்கிற மிகப்பெரிய சுலோகத்தை அவர்தான் முதல் முதலில் எடுத்து சொன்னவர்.
பண்ண எடுக்கல.
ஏன்னா விவசாயத்தையும் எல்லையை காக்கின்ற ராணுவ வீரனை மறந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் ரொம்ப இதுவா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்கின்ற பாகிஸ்தான் போல் 1965 நடந்த போரில் முதல் முதல் முன்னெடுத்த ஸ்லோகம் அவர் என்பதுதான். இப்படி பல்வேறு செய்திகள். அதே போல நம்மளுடைய அரசியல் ஞானியாக இருந்து அறிவியல் ஞானியாக இருந்து அரசியல் ஞானியாக மாறிய மரியாதைக்குரிய காலம் சென்ற காலத்தை வென்ற அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூட அவரு பொக்ரான்ல நான் அந்த வழியா போயிருக்கிறேன்.
ஹலோ அம்மு, நான் வரேன், வந்துடுவேன் அம்மு, ஒரு 1 ஹவரில் வந்துடுவேன். இது பண்ணுறேன், ஒரு வேலை ஏதாவது வேலையா? சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.
ராஜஸ்தான்ல பொக்ரான்ல போய் நாங்க நிக்கிறோம். ரயில்வே ஸ்டாப் பண்றதுனால போனாலும் உள்ளர அனுப்பல எங்களை. அது அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. 1999 நாங்கள் நிற்கிறோம். வரும்போது இதுதான் பொக்ரான். இன்னும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு நாங்கள் நின்னோம். அப்போ அணுகுண்டு வெடிச்ச இது அந்த இது நிலைமை. அப்போ அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கும் போது அவரை பற்றி எங்க பிறந்தாரு, எங்க படிச்சாரு, எங்க இது பண்ணாரு, எல்லாம் செய்திகள்லாம் வந்திருக்கும். அவர் பத்திரிகையாளர் கேட்கலாம், நீங்க எங்கிருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கறார். இது ரமலான் மாதம் என்ற காரணத்தில் அதையும் குறித்து இவர் அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார், தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லுகிறார், நான் சொர்க்கத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று பத்திரிகையாளர் சொல்லும் போது, பத்திரிகையாளர் சொர்க்கத்திலிருந்து அவர் புரியல, சொர்க்கத்திலிருந்து வந்திருக்கிறீர்களா என்ன, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னதை போல நபிகள் நாயகம் தாய் நாட்டின் காலடியில் தான் தமிழகம் இருக்கிறது, அந்த தமிழகத்தின் கடைக்கோடியில் இருக்க ராமேஸ்வரம் வெண்பஞ்சு மேகங்கள் மோதும் கடல் அலை இருக்கின்ற ராமேஸ்வரத்தில் தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்னா, எந்த கேள்வியும் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் அதை உடைத்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை சிலர் பெற்றிருக்கின்ற காரணத்தால் அவர் உயர்ந்திருக்கிறார்கள். தாழ்வு மனப்பான்மை என்பது உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக தான் பல்வேறு செய்திகளை நாம் அதோடு இணைத்து பார்க்கும்போது ஒரு வகுப்புல கூட ஒரு மாணவன் என்ன பண்றான்னா, பேச்சு போட்டி, நீங்க நேருவை பத்தி பேசுங்க, நீங்க வந்து ஜவஹர்லால் இவர் நேதாஜியை பத்தி பேசுங்க, காந்தியை பத்தி பேசுங்க, பல்வேறு மாணவர்கள் எல்லாம் தலைப்பு கொடுத்து ஆசிரியர் பேச வைக்கிறார். அப்படி பலரும் நேதாஜியை பற்றி, நேருஜியை பற்றி பல்வேறு எல்லோரும் நம்மளுடைய பட்டேல் அவரெல்லாம் பேசிக்கொண்டே வரும்போது காந்தியை பற்றி பேசுகின்ற வாய்ப்பை பெற்ற மாணவர் மேடை ஏறி மிக பிரமாதமாக பேசுகிறார். காந்தியினுடைய செயல்பாடுகள்லாம் அகிம்சை என்றெல்லாம், அகிம்சை என்பது என்ன என்ற புதிய விளக்கம் நான் வந்து எழுதியிருக்கேன். அகிம்சை என்பது அடித்தவருக்கு அடிப்பட்டவருக்கு வலிக்கும், இதுதான் இயற்கை. ஆனா அடித்தவருக்கே வலிக்க வைத்த அருமையான தத்துவம் தான் அகிம்சை என்று முதல் முதலில் அடித்தவருக்கு வலிக்க வைத்தது. ஏன்னா திருப்பி அடிக்கலைன்னா அவனே தன்னை வருத்தி கொண்டு ஏண்டா இந்த மாதிரி செய்து விட்டோமே என்பதுதான் அகிம்சையினுடைய நோக்கம் என்பதுதான். அடித்தவருக்கு அடிப்பட்டவருக்கு வலிக்கும், அடித்தவருக்கே வலிக்க வைத்தது. அருமையான தத்துவம் அகிம்சை என்ற அற்புதமான கருத்துக்களை மேடை ஏறிவிட்டு இப்படிப்பட்ட மாமேதை, மனித நேயம் மிக்கவர், மனிதாபிமானம் மிக்க மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்று விட்ட கொடியவன் என்று சொல்லிவிட்டு அந்த கொடியவனுடைய பெயரை தெரியாமல் பெயரை மறந்து விட்டான். எவ்வளவோ முயற்சி செய்யறான், அந்த பேரை சொல்லவே இல்லை. ஆனா கண்ணீர் விட்டு அழுது கொண்டே விட்டு கடைசியில் ஆனா எதிர்க்க ஆசிரியர் இருக்கிறார். ஏ கோட்ஸின்னு சொல்றான், கோட்ஸின்னு சொல்றான், நாத்துராம் கோட்ஸின்னு சொல்றான். அது எதிர்க்க போய் சொல்ல முடியாது, சொல்லி வச்ச மாதிரி இங்கிருந்து சைகை காட்டுறாரு, தெரியல, மறந்து விட்டான். ஆனா கண்ணீரோடு மேடையிலிருந்து இறங்கி வருகிறான். ஏன்னா மண்வெட்டி மாதிரி இருக்கிற மண்ணாங்கட்டி மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னவன் யாருன்னு தெரியாதுடா. கோட்ஸேன்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமேடா, எல்லாமே பேசி புரோஜனம் இல்லை போச்சு, முடிவு சரியாம சொல்லலையே அப்படின்னும் போது இப்போ கண்ணீரோடு சொல்லலாம், ஐயா வீட்டுக்கு போகலாம் சார், வீட்டுக்கு போகாத சுடுகாட்டுக்கடை போறோம், இருடா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல பரிசுகள் அறிவிக்கப்படுகிறது. பரிசுகள் அறிவிக்கும் போது காந்தியை பற்றி பேசுற அந்த மாணவர்கள் தான் முதல் பரிசு அறிவித்தார். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், பரிசு அறிவிக்கும் போது இவ்வளவு பெரிய காந்தி தேசத்தந்தை காந்தி தனக்காக இந்த மண்ணின் விடுதலைக்காக எப்படியெல்லாம் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் என்ற அற்புதமான மாபெரும் தலைவரை அவருடைய பெருமைகள்லாம் பேசி வந்து அப்படிப்பட்டவரை கொன்று குவித்த அந்த கொடியவன் பெயரை கூட சொல்ல விரும்பவில்லை. இவன் மறந்து விட்டான் முறைப்படி, ஆனால் விரும்பவில்லை. அப்போ எவ்வளவு தேசப்பட்டிருக்கோம், தேச தந்தையின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருப்பார் என்ற காரணத்தினாலே அவனுக்கு முதல் பரிசு அறிவிக்கப்பட்டதாக சொன்னாருன்னா, அதுதான் இந்த மாதிரி நம்ம போயிட்டு எதை சந்திக்கணும், அந்த இடத்துல தோல்வி பெற்றாலும் பரவாயில்லை, போகாமல் இருந்து விடக் கூடாது தாழ்வு மனப்பான்மையோடு என்ற காரணத்தினாலே அதற்காக சொல்கிறேன். ஆக தொடர்ந்து நாம் பார்த்தோம்னா இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் கூட இது முடியாது என்று நினைக்க முடியும் என்கின்ற அந்த முடிவோடு போனால் நிச்சயமாக அவர்கள் தான் வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிய வேண்டியது, நாம் தூக்கி சுமக்க வேண்டியது முடியும் என்கின்ற எண்ணத்தில் அந்த வகையில மிக சிறப்பாக இங்கே தன்னால் முடியும் என்கின்ற கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளாக எல்லாம் நீங்க நடத்தினது இல்லையா, தன்னால் முடியும் என்கின்ற அந்த முடிவோடு மிக சிறப்பாக இந்த பயிலரங்கத்தை நடத்தி வருகிற அருமை சகோதரியார் புனிதா அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமருங்கள் ஐயா.
தொடர்ந்து அரங்கத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.